கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம். யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்றான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்த அந்த நெருக்கம், இஸ்ரவேலுக்கு ஜனங்களுக்கு இருந்த அந்த நெருக்கத்தின் மத்தியிலே கர்த்தர் யோசுவாவோடு கூட பேசின அந்த வார்த்தை, உன் ஜனங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள், நாளைக்கு நான் அவர்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வேன் என்பதாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யோசுவாவோடு கூட பேசினார். அருமையானவர்களே, தேவன் அற்புதங்களை ஒரு மனிதனுக்கு செய்யவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும் என்பதை சற்று நான் யோசித்து பார்த்தேன். கர்த்தர் மாத்திரம் அற்புதம் செய்யலைன்னா நம்ம வெட்கப்பட்டு போய்விடுவோம். இயேசு கிறிஸ்து மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்யவில்லை என்று சொன்னால் நம்ம பலவிதமான துன்பத்தின் மத்தியிலே போய்விடுவோம், வெட்கப்பட்டு விடு வெட்கப்பட்டு போய்விடுவோம், அவமானப்பட்டு போய்விடுவோம், கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே போய்விடுவோம், நாம் துவண்டு போய்விடுவோம், கவலையிலே காணப்படுவோம், துக்கத்தோடு நாம் காணப்படுவோம், நாம் அங்கலாய்த்து கொண்டிருப்போம். கர்த்தர் மாத்திரம் நமக்கு அற்புதம் செஞ்சா நம்ம வெட்கப்பட மாட்டோம். கர்த்தர் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செஞ்சா நம்ம சோர்ந்து போக மாட்டோம். கர்த்தர் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செஞ்சா நம்ம துவண்டு போக மாட்டோம், நம்ம பயப்பட மாட்டோம். ஆனால் ஆண்டவர் அற்புதம் செய்யலைன்னா ஒரு பயம் நம்ம இருதயத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு விதமான பயம் நம்ம இருதயத்தில் இருந்து கொண்டே இருக்கும். கவலை நம்ம வாட்டி வதைத்து கொண்டே இருக்கும். ஐயோ, என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, என்ன செய்ய போறேன்னு தெரியலையே என்று நம்ம புலம்பிக் கொண்டே இருப்போம். அதனால தான் கர்த்தர் சொல்கிறாரு, நீ கவலைப்படாத, நான் உன் நடுவில் தான் இருக்கிறேன், நான் உன் நடுவில் இருக்கிறேன், நான் உனக்கு அற்புதம் செய்வேன்னு சொல்லி. இப்போது அப்பா கிட்ட நம்ம கேட்க போகிறோம், அப்பா ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில் செய்யுங்கப்பா, இந்த நிமிஷத்தில் இப்பொழுது ஆண்டவரே ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில் செய்யுங்கப்பா. என்னை நானே சுத்திகரித்து கொள்ளுகிறேன், என்னை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகிறேன், என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் மட்டும் அற்புதம் இன்னைக்கு இன்னைக்கு ரைட் now, இந்த நிமிஷத்தில் இன்றைக்கு நீர் எனக்கு அற்புதம் செய்யவிட்டால் ஆண்டவரே நான் மரித்து போய்விடுவேன் ஆண்டவரே. ஆண்டவரே நான் ஒன்றுமில்லாதவனாய் போய்விடுவேன் ஆண்டவரே. ஒரு விஷம் மாத்திரம் உதவி செய்யுங்கப்பான்னு கேட்கலாமா? பரிசுத்த பிதாவே, நன்றியோடு கூட துதிக்கிறோம், நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீ நல்லவராக இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த நாளில கூட உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. நீ ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே, வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே. இதோ இந்த வேளையில கூட கர்த்தராகிய தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். அன்றைக்கு ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்ட யோசுவாவை பார்த்து சொன்னீரே, ஹல்லேலூயா, நான் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வேன் என்று சொன்னீரே. இதோ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்த கர்த்தர், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அற்புதத்தை செய்த கர்த்தர், எங்களுக்கும் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கும் அற்புதத்தை செய்யும்படியாக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதம் நடப்பதாக. அல்லேலூயா, அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே ஜெபிக்கிறோம். சூழ்நிலைக்கு ஏற்ற அற்புதம் நடப்பதாக ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் என்னென்ன சூழ்நிலையில் இருக்கிறார்களோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற அற்புதம் நடப்பதாக, சூழ்நிலைக்கு ஏற்ற அதிசயங்கள் நடப்பதாக. அல்லேலூயா. எங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடைபெற முடியாதபடி தடை பண்ணுகிற வல்லமைகள் விலகுவதாக. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்றைக்கு ஒரு அற்புதத்தை நீ செய்ய வேண்டும் அப்பா. ஆமாண்டவரே, பொருளாதார தேவைக்கு ஒரு அற்புதம், பொருளாதார தேவையில் ஒரு அற்புதம் நடக்கட்டும், பண தேவைகளில் ஒரு அற்புதம் நடக்கட்டும், எங்கள் தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஐயா, நீர் மாத்திரம் அற்புதம் செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் வெட்கப்பட்டு போய்விடுவோம் ஆண்டவரே. நீர் மாத்திரம் எங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்யவில்லை என்று சொன்னால் துன்பத்திலே போய்விடுவோம், கண்ணீரிலே மூழ்கி விடுவோம் ஆண்டவரே. எங்களால் எழுந்திருக்க முடியாதப்பா, நாங்கள் விழுந்து போயிட்டா எழுந்திருக்க முடியாதப்பா. கர்த்தாவே, நாங்கள் விழுந்து போகாதபடி, கர்த்தாவே நாங்கள் சோர்ந்து போகாதபடி, கர்த்தாவே நாங்கள் கண்ணீர் விட்டு அழாதபடிக்கு எனக்கு ஒரு அற்புதத்தை நீங்கள் செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் தான் ஆண்டவர் அற்புதம் செய்யணும் ஐயா. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. நோய்வாய்ப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஏசப்பா, நீங்கள் அற்புதம் செய்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா, காற்றையும் கடலையும் அதட்டினவரே, வேத புத்தகத்தில் எத்தனையோ எத்தனையோ அற்புதங்களை செஞ்சிருக்கிறீங்களே. ஒரே ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில நீங்கள் செய்யுங்க ஆண்டவரே. இன்னைக்கு என் தேவை சந்திக்கப்படணும் ஆண்டவரே. இன்னைக்கு எங்களுடைய பண தேவை சந்திக்கப்படணும் ஆண்டவரே. இன்னைக்கு எங்களுடைய பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படணும் ஆண்டவரே. ஐயா, நாங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம், இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே, ஒன்றும் நடக்கவில்லையே. இன்றைக்கு ஏதாகிலும் ஒன்று நீங்கள் செய்க ஆண்டவரே, ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை செய்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் எங்க ஆண்டவரே போய் நிற்போம்? யாருக்கிட்ட ஆண்டவரே போய் நிற்போம்? எங்களால் யாருக்கிட்டேயும் போய் நிற்க முடியாதப்பா. உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உதவி செய்யும்படியாய், கர்த்தர் ஒத்தாசை பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் விலகுவதாக, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளும் போராட்டங்களும் விலகுவதாக ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக. கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தப்புவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனுடைய பிள்ளைகளுக்கு நீர் ஏற்ற வேளையிலே அற்புதத்தை செய்ய போவதற்காய் நன்றி. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய இக்கட்டில் அவர்களுக்கு உதவி செய்ய போவதற்காய் நன்றி.
கர்த்தருடைய பிள்ளைகளுடைய துன்பத்தில், கவலையில், கண்ணீரில், உபத்திரவத்தில் ஆண்டவரே நீர் அவர்களுக்கு அற்புதத்தை செய்ய போவதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் அற்புதம் நடக்கும். நான் விசுவாசிக்கிறேன், அற்புதம் நடக்கும், அற்புதம் நடக்கும். ஏனென்றால் அற்புதத்தை செய்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் எங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடைபெற முடியாதபடி இருக்கிற தடைகள் விலகுவதாக, விலகுவதாக. ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அற்புதம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக. அல்லேலூயா. தகப்பனே, கடன் பிரச்சனையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, பண தேவையின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. ஆம் ராஜா, மன கவலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. ஏதோ ஒரு தேவைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனித தயவுகளை ஏற்படுத்தி, மனித உதவிகளை ஏற்படுத்தி கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர், கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர். நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்றைக்கு என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். என் ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறார். ஜீசஸ் அலைவ். என் ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறார். என் ஆண்டவர் ஜீவனோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு என் மகளே, உன் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். என் மகனே, உன் வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். அற்புதங்களை செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் நடுவிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நிச்சயமான அற்புதம் நடக்கும். வியாதியோடு கூட போராடி கொண்டிருக்கிற என் பிள்ளையே, உன் வியாதிகளை என் ஆண்டவர் நீக்குவார். உன் வலி வேதனைகளை மறைந்து போக பண்ணுவார். நிச்சயம் அற்புதம் நடக்கும், நிச்சயம் அற்புதம் நடக்கும். ஏனென்றால் நான் ஆணித்தரமாக சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை அப்படியா இருக்கிறது. ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் அற்புதம் நடக்கட்டும் அப்பா. அல்லேலூயா. பாரப்படுகிறேன், பாரப்படுகிறேன், பாரப்படுகிறேன். ஒருவரையும் கைவிடாதீங்க ஆண்டவரே. அப்பா, நீங்க கைவிடுகிற தேவன் அல்ல. ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. கைவிடாதபடிக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆம் ராஜா, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். அநேகர் நினைக்கிறாங்க, ஐயா என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, ஐயா என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், இந்த கடனை கட்டணும், என்ன செய்யறதுன்னு தெரியல, இன்னைக்கு இவ்வளோ பணம் எனக்கு தேவை இருக்கிறது, என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. ஆண்டவரே, நீங்கள் தான் ஆண்டவர் அற்புதம் செய்யணும். அந்த ஃபீஸ் கட்ட முடியாதபடி தவித்து கொண்டிருக்கிற தகப்பனுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த கடனை அடைக்க முடியாத தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஐயா வியாபாரமெல்லாம் போச்சு, நஷ்டம் அடைஞ்சிச்சு, இன்னைக்கு ஏதாவது ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்யணும்னு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் ஏதாகிலும் ஒன்று செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் ஏதாகிலும் வாழ்க்கையில் செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் மட்டும் செய்யலைன்னா நாங்கள் செத்து போயிடுவோம் ஆண்டவரே. வேற வழி இல்லை ஆண்டவரே. இந்த உலகம் எங்களை கொன்று ஆண்டவரே. இந்த வலியும் வேதனையும் எங்களை மரித்து போக பண்ணிவிடும் ஆண்டவரே.
அப்பா, நாங்கள் செத்து போகாதபடி எங்களுக்கு ஒரு அற்புதத்தை மாத்திரம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஜீவன் உங்கள் கையில் இருக்கிறது ஆண்டவரே, எங்கள் ஜீவன் உங்கள் கையில் இருக்கிறது ஆண்டவரே. எங்களை காப்பாற்றுங்க ஏசப்பா, எங்களை காப்பாற்றுங்க ஏசப்பா, எங்களை வழிநடத்துங்க ஏசப்பா. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. எங்களை நடத்துங்க ஆண்டவரே, கரம் பிடித்து எங்களை நடத்துங்க ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் எங்களை காத்து நடத்தப் போவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர்.